ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் பதினான்கு. லவன் சிறிதும் பயமின்றி அந்த வீரனின் அருகில் சென்று மிடுக்காக, நான் தான் இந்த குதிரையை கட்டி போட்டேன் என்று கூறினான். எதற்காக கட்டி போட்டாய் என்று வீரன் கேட்க, இது ஆசிரமத்தின் உள்ளே வந்தது, அதனால் தான் கட்டி போட்டேன். இது யாருடைய குதிரை என்று உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது, நீயே சொல், இது யாருடைய குதிரை? அயோத்தியா நாட்டின் அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரருடையது. சரி, இது அவருடைய குதிரையாக இருந்தால் அதில் எனக்கு என்ன லாபம் இருக்கிறது? குதிரையை விட்டுவிடு, இல்லையென்றால் மிக பெரிய விளைவுகளை சந்திப்பாய். எதற்காக தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்? உன்னால் முடிந்தால் குதிரையை அவிழ்த்துக்கொள். ஏ சிறுவனே, சிறுவனாக இருந்தபோதிலும் உனது பதிலில் இத்தனை திமிர் இருக்கிறது. நீயே குதிரையை அவிழ்த்து விடு, இல்லையென்றால் எனது ஆயுதத்திற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஹஹஹா, அதற்காகத்தான் நானும் காத்திருக்கிறேன். முடிந்தால் என்னை தடுத்து நீயே குதிரையை அவிழ்த்துக்கொள், இல்லையென்றால் எனது ஆயுதத்திற்கு நீ பதில் கூற வேண்டியிருக்கும். நீ விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் பேசிக்கொண்டிருக்கிறாய் சிறுவனே. நீயும் விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் பேசிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக இங்கிருந்து சென்றுவிடு. உனது பேச்சில் அகங்காரம் தென்படுகிறது. அமைதியாக குதிரையை விட்டுவிடு. முடியாது, நீ சிறுவனாக இருக்கிறாய், அதனால் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே லவன் தனது வில்லில் அம்புகளை தொடுக்க ஆரம்பித்தான். வீரனும் அவனுடன் சண்டையிட சண்டை தீவிரமானது. சில நொடிகளில் வீரன் கீழே விழ அடுத்தடுத்து வீரர்கள் குதிரையை தேடி வரத் தொடங்கினர். இரண்டு, மூன்று, நான்கு என வீரர்கள் வர வர லவன் அவர்களுடன் சண்டையிட்டு அனைவரையும் வீழ்த்தினான். அதன் பிறகு அவனிடம் தாக்கு பிடிக்க முடியாத வீரர்கள் காயங்களுடன் சத்ருகனிடம் ஓடி வந்தனர். என்னவாயிற்று வீரர்களே என்று சத்ருகனன் கேட்க, அரசே, அங்கு ஒரு சிறுவன் நமது குதிரையை பிடித்து வைத்திருக்கிறான். குதிரையை விட மறுக்கிறான். எங்களுடன் சண்டையிட்டு எங்களை வீழ்த்தி விட்டான் அரசே, எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கைகூப்பி கேட்க சத்ருகனின் கோபம் அதிகமானது. என்ன, ஒரு சிறுவன் அயோத்தியின் வீரர்களை வென்று விட்டானா? காட்டில் வாழும் ஒரு சிறுவன் அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரருடைய குதிரையை பிடித்து வைக்கும் அளவிற்கு தைரியமுடையவனா? இனி எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நாடு திரும்புவீர்கள்? செல்லுங்கள், சென்று சேனாதிபதி காலஜீத்திடம் கூறுங்கள். சேனாதிபதியை அழைத்துச் சென்று நமது குதிரையை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட வீரர்கள் சேனாதிபதி காலஜீத்தை அழைக்கச் சென்றனர். உடனே காலஜீத் சத்ருகனின் முன்பு வந்து நிற்க, காலஜீத், செய்தி அறிந்தீர்களா? ஒரு சேஷ்டைகள் செய்யும் சிறுவன் நமது யாகத்தின் குதிரையை பிடித்து வைத்திருக்கிறான். நமது வீரர்கள் சிலரையும் வீழ்த்தி விட்டான். அவன் யார் என்று பாருங்கள். நமது வீரர்கள் சிலரை அழைத்துச் சென்று நமது குதிரையை மீட்டு வாருங்கள் என்று கட்டளையிட, உத்தரவு அரசே என்று கூறிச் சென்றார் சேனாதிபதி காலஜீத்.